விருது விழாவுக்கு லேட்டா வந்திருக்காங்க ஜெயலலிதா. முகத்துல அடிச்ச மாதிரி ரஜினி என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியுமா? ரஜினி குறித்து ஃபேமஸான பத்திரிகையாளர் அந்தணன் சில விஷயங்களை ரீசெண்டா ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுல ஒரு விஷயம் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு மேடையில ரஜினி அவர்கள் இனியும் ஜெயலலிதா தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா வந்தா தமிழ்நாட்டை அந்த ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லியிருப்பாரு. அந்த டைம்ல தான் சிவாஜிக்கு செவாலியே விருது கொடுக்க முடிவு பண்ணியிருந்தாங்க பிரான்ஸ். அங்கிருந்து அந்த விருதையும் நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. சென்னையில இருக்கக்கூடிய ஒரு ஆடிட்டோரியத்துல தான் அந்த விழா செம கிராண்டா நடந்துச்சு. அப்ப ஜெயலலிதா அம்மா அவர்கள் தான் முதலமைச்சரா இருந்தாங்க. ஒட்டுமொத்த திரையுலகமும் அங்க வந்திருந்தாங்க. கங்கை அமரன் ஒரு பக்கம் இசை கச்சேரி நடத்த ரொம்ப நேரமாகியும் ஜெயலலிதா அவர்கள் வரவே இல்லை. இதனால ரஜினி தொடங்கி சிவாஜி வரைக்கும் எல்லாருமே கடுப்பாயிருக்காங்க. ஒரு வழியா அம்மா ஜெயலலிதா அவர்களும் வந்ததுக்கு அப்புறமா எல்லாருக்குமே வணக்கம் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி ரஜினிக்கு வணக்கம் தெரிவிக்க ரஜினி கொஞ்சம் கூட கவனிக்காம சட்டுன்னு முகத்தை திருப்பியிருக்காரு. அவர் அப்படி பண்ணதும் அங்க இருந்த எல்லாருமே ஷாக் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதை தொடர்ந்து பேசின ரஜினி ஜெயலலிதா அவர்களை பார்த்து லேட்டா வந்ததை குறிப்பிட்டு, இங்க பாருங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது அப்படின்னு விரலையும் உயர்த்தியிருக்காரு. இதை பார்த்ததும் எல்லாருமே உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு ஆளாகியிருக்காங்க. இதை அந்தணன் அவர்கள் தன்னோட ரீசெண்டான வீடியோல சொல்லியிருக்காரு.